தேவத்துவம் அல்லது திரித்துவம் என்று இந்த பாடத்துக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். இந்த தலைப்பில் நான் படிக்க போகிற விஷயம், இந்த தேவத்துவம் என்கிற இந்த வார்த்தைக்குள்ளாய் அல்லது திரித்துவம் என்கிற வார்த்தைக்குள்ளாய் அடங்கியிருக்கின்ற தேவன் யார் என்பதை குறித்து நாம் படிக்க இருக்கிறோம். பரலோகத்தின் ஆண்டவர் இந்த பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக ஜெப சிந்தையோடு நாம் இருந்து தேவனுடைய வழிநடத்துதலுக்காய் காத்திருந்து நாம் ஜெபிப்போம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல தேவனே, இந்த பாடங்களை நாங்கள் படிக்கும் பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் வந்து இந்த பாடங்களை நடத்தும் பொழுதும் நீர் தம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாயிருந்து ஆண்டவரே, நாங்கள் தியானிக்கின்ற வேத வசனங்களின் ஆழங்களை நாங்கள் புரிந்து கொள்ள எங்கள் மனக்கண்களை திறந்தருளவும், தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு வல்லமையாய் கொடுத்து நிறைவாய் கொடுத்து உம்முடைய வேதத்தின் ஆழங்களையும் உம்மையும் நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்தருள வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். நாங்கள் அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் தக்கதாக வேதத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற உண்மைகளை, சத்தியங்களை, விசேஷமாக உம்மையும் உம்முடைய அன்பையும் குறித்த வெளிப்பாடுகளை நாங்கள் உறிந்து புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு ஆண்டவரே அவைகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செயலாற்றுவதற்கு கிருபை செய்ய வேண்டும் என்று மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். இந்த வார பாடம் தேவத்துவம் அல்லது திரித்துவம் என்கிற தலைப்பின் கீழாக நாம் படிக்க இருக்கிறோம். மனப்பாட வசனம் இப்ப எல்லாருமே சொன்னீங்க. உபாகமம் ஆறு நாலு, இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று நாம் வாசிக்கிறோம். பைபிளை வாசிக்கும் போது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று மூன்று நபர்களை குறித்து வேதாகமத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? எத்தனை பேரை பற்றி வாசிக்கிறோம்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான். இது தவிர வேற யாரையாச்சும் சொல்லியிருக்காங்களா கடவுள்னு சொல்லி? பைபிள் இந்த மூவரை தான் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று பேரும் தனித்துவமான தனிநபர்களாக இருந்த பொழுதிலும் அநேக இடங்களிலே நாம் பார்க்கும்போது இந்த நபர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஒருவரே கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறது. அப்புறம் நிறைய பேருடைய மனதிலே ஒரு கேள்வி இருக்கிறது, மூன்று பேரா அல்லது ஒரே ஒருவரா? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லும்போது மூன்று நபர்கள் என்று சொல்லுகிறது வசனம். ஆனால் இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று சொல்லும் பொழுது ஒரு நபரை சொல்வது போல சொல்லுகிறதே. இந்த குழப்பத்திற்கான தெளிவு இந்த பாடத்தை படிக்கும்போது நாம் நிச்சயமாக புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக வேதத்திலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற சத்திய வசனங்களின் அடிப்படையிலே நாம் பார்க்க இருக்கிறோம். ஆகவே இம்மூவரும் ஒருவர் என்று நிறைய வசனங்கள் சொல்லப்படும் பொழுது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மூன்று நபரும் ஒரே நபர் தான். ஒரு காலத்துல பிதா இருந்தாரு, அதுக்கப்புறம் அவர் வந்து இயேசு கிறிஸ்துவா உலகத்துக்கு வந்தாரு, இப்போ வந்து பரிசுத்த ஆவியானவரா நம்ம கூட இருக்கிறாரு. ஒருத்தர் தான் மூணு, இந்த இந்த ப-, திரைப்படங்களெல்லாம் மூன்று வேடம் போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி மூன்று ஆக்ஷன்ல இருந்தார். ஒரு முறை பிதாவா இருந்தாரு, ஒரு முறை கிறிஸ்துவா இருந்தாரு, இப்போ ஆவியானவரா இருக்கிறாரு, எல்லாம் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் சொல்றாங்க.
ஆனா கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படிங்க ஒருத்தரே மூணு பேரா இருக்க முடியும், மூணு பேரும் ஒருத்தரா இருக்க முடியும், இப்படி ஒரு கேள்விகள். கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, பிதா என்கிறவர் தனிநபர், குமாரன் என்பவர் அவர் ஒரு தனிநபர், பரிசுத்த ஆவியானவர் என்பவர் தனிநபர் அப்படின்னு தான் வசனம் சொல்லுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் சொல்றாங்க. இப்ப யார் சொல்வதை கேட்பதை நாம் நம்ப வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, யார் சொன்னாலும் வேதத்தின் அடிப்படையில பைபிள் வசனம் சொல்லுகிறது எதுவோ அதுதான் நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட உண்மையாக இருக்கிறது. அதனால பைபிள் என்ன சொல்லுதோ அதுதான் முடிவான தீர்வாக இருக்கும் என்று நாம் ஒவ்வொரு காரியத்திலும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு காரியத்தை குறித்து விவாதங்கள் ஏற்பட்டாலும், கருத்து வேறுபாடுகள் உண்டானாலும், நாம் எங்கு போய் அதற்கான பதிலை தேட வேண்டும் என்றால் கர்த்தருடைய வேத புஸ்தகத்துல. அப்ப வேத புஸ்தகம் என்ன வெளிப்படுத்துகிறதோ அதை நாம் கேட்டுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு அதற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும், நம்முடைய குழப்பங்களுக்கான தீர்வு கிடைக்கும். ஆகவே இந்த நாளில் அப்படிப்பட்ட அந்த தெய்வத்தினுடைய தேவத்துவத்தையும் திரித்துவத்தையும் குறித்து இந்த நாளில் நாம் தொடர்ந்து நம்முடைய பிள்ளைகள் வந்து பாடங்களை நடத்தப் போகிறார்கள். பரலோகத்தின் ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு துணை புரிவாராக.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தேவத்துவம் அல்லது திரித்துவம் என்ற பாடத்தை நம்ம படிச்சுட்டு வரோம். அடுத்த கேள்வியாக என்ன படிக்க போறோம்னா, தேவத்துவத்தில் இருக்கின்ற மூன்று நபர் யார் யார் என்ற கேள்வியை தான் நம்ம படிக்க போறோம். மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து. இது வந்து யார் வந்து சொல்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்து வந்து தங்களோட சீஷர்கிட்ட சொல்றாரு. ஆண்டவர் பரமேறி போகிறதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து தங்களோட சீஷர்கிட்ட சொல்றாரு, நீங்க புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்க, அவங்களுக்கு வந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம பார்க்கும்போது இந்த வசனத்துல நம்மளுக்கு தெளிவா கொடுத்திருக்காங்க. இல்ல யார் யாரெல்லாம் வராங்கன்னா, பிதாவாகிய தேவன் வராரு, குமாரனாகிய கிறிஸ்து வராரு, பரிசுத்த ஆவியாகிய தேவனும் வராரு. இவங்க மூணு பேரை பத்தி தான் நம்ம வரக்கூடிய வசனங்களை தொடர்ந்து விரிவாக பார்க்க போறோம். அடுத்த வசனம் ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு பதினாலு.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்நியைக்கமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.
இந்த வசனத்தை வந்து யார் எழுதுறாங்கன்னா, பவுல் வந்-, பவுல் வந்து தன்னுடைய நிருபத்தை முடிக்கும் போது இந்த வசனத்தை எழுதுறாரு. இதுல எழுதும் போது அவர் என்ன எழுதுறாருன்னா, இயேசு கிறிஸ்துவின் கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் உங்கள் அனைவரும் கூட இருப்பதாக அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அப்போ எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் மூணு பேருமே எப்படி இருக்காங்கன்னா ஒன்னா தான் இருக்காங்க. இதுக்கு ஒரு, ஒரு எக்ஸாம்பிள் கூட நம்ம எடுத்துக்கலாம். மூன்று மனிதர்களை எடுத்துக்கோங்க. மூன்று மனிதர்கள் இருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னா மூன்று மனிதர்களும் வேற வேறையா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட சிந்தைகள், எண்ணங்கள், நினைவுகள் எல்லாமே எப்படி இருக்கும், வேற வேறையா இருக்கும். ஆனா நம்மளுடைய பிதாவாகிய தேவனும் இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவரும் மூணு பேரு வேற வேறையா இருந்தாலும் அவங்களுடைய சிந்தைகள், செயல்கள், செயல்பாடு, அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்கு? ஒன்னாதான் இருக்கு. அதுதான் இந்த வச- வசனத்துல நம்ம புரிந்து கொள்றோம். ஒன்னு யோவான் அஞ்சு ஏழு.
பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவியா பரிசுத்த ஆவி என்பவர்களே. இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள்.
ம். இதுல வந்து நான் உங்ககிட்ட கேள்வி கேட்பேன், நீங்க வந்து பதில் சொல்லணும். இதுல யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, பிதாவாகிய தேவன் நம்மளுக்கு தெரியும், பரிசுத்த ஆவியாகிய தேவன் நம்மளுக்கு தெரியும். இந்த வார்த்தைன்னு வருதே, அது யாரு நம்மளுக்கு தெரியுமா?
இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து. இதுக்காக வ- இந்த வ- இந்த வசனத்தை வ- வார்த்தைன்ற இயேசு கிறிஸ்து அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நிறைய வசனங்கள் கூட நம்ம படிச்சிருக்கோம். யோவான் ஒன்று ஒன்று வாசிக்கும் போது ஆதியிலே வார்த்தை இருந்து அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது. அந்த வசனங்களை வாசிப்போம். அந்த வச அதிகாரத்தை தொடர்ந்து வாசிச்சுட்டு வந்தோம்னா யோ ஒன்னு யோவான் ஒன்று பதினாலுல அந்த வார்த்தை யாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வார்த்தை வந்து இயேசு கிறிஸ்து அப்படி நம்ம வந்து தெரிந்து கொள்றோம். இதுல என்ன ஒரு விஷயம் முக்கியமா நம்ம பார்க்கணும்னா, கடைசியில இந்த வசன வசனத்துல கொடுத்திருக்காங்க, இம்மூவரும் ஒன்றா இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மள நிறைய பேர் என்ன நினைச்சிருக்கோம், மூவரும் ஒன்றா இருக்கிறாங்கன்னா ஒரே ஒரு தேவன் தான் போல, ஒரே ஒரு தேவன் வந்து ஆஹ், பழைய ஏற்பாடு காலத்துல பிதாவா இருந்திருக்காரு, அப்புறம் குமாரனா கிறிஸ்துவா வந்தாரு, இப்போ வந்து பரிசுத்த ஆவியானவர் நம்ம நம்மளை வழி நடத்துறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. ஒன்றா இருக்கிறார்கள்னா அவங்களோட சிந்தைகள் எல்லாமே எப்படி இருக்கு, ஒன்னாவே இருக்கு. அவங்களோட சிந்தைகள் வந்து மனுஷனை வந்து இந்த பாவத்திலிருந்து காப்பாற்றணும், மனுஷனை மீட்கணும் அப்படின்னு வந்து அவங்க சிந்தைகள் இருக்கு. அவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து தான் எல்லாத்துலயுமே வந்து செயல்படுறாங்க. மத்தேயு மூணு பதினாறு பதினே பதினாறு பதினேழு.
இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறினவுடனே, இதோ, வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவைப்போல் இறங்கி இறங்கி தன்மேல் வருகிறதைக் கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
இந்த வசனத்துல யார் யாரெல்லாம் வராங்க? இயேசு கிறிஸ்து வராங்க, பிதாவாகிய தேவன் வராங்க, பரிசுத்த ஆவியானவர் வராங்க. அப்போ இவங்க மூணு பேருமே எந்த விஷயத்த செய்யறதா இருந்தாலும் எப்படி செய்யறாங்க? ஒற்றுமையா ஒன்னாக தான் செய்யறாங்க. இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள், நம்ம எல்லாருமே வாட்ச் கட்டுவோம், கரெக்டா? எல்லாருமே வாட்ச் கட்டுவோம். இந்த வாட்ச்ல எத்தனை முள் இருக்கும்? மூணு முள் இருக்குமா? ஒரு முள் வந்து மினிட்டை காட்டும், இன்னொரு முள்ளு வந்து செகண்ட்ஸை காட்டும், இன்னொரு முள் வந்து ஹவரை காட்டும். அப்படி இருக்கும் போது இந்த டைம் நம்ம ஒரு டைம் எப்படி சொல்லுவோம்? இந்த மூணு முள்ளுமே ஒன்றா சேர்ந்து வே- வேலை ப வேலை செஞ்சாதான் ஒரு அக்யூரேட்டான டைமை நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி பரிசுத்தாவியானாகிய தேவனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பிதாவாகிய தேவனும் ஒன்றா இருந்து செயல்பட்டா ஒன்றா இருந்து செயல்படுறாங்க. அதனால தான் இவங்க மூவரும் எப்படி இருக்காங்க? ஒன்றா இருக்கிறாங்க சொல்லப்படுது. நம்முடைய வேதத்துல கூட தேவர்கள் கடவுள்கள் அப்படி சொல்லல, தேவன் அப்படின்னு ஒருமையில தான் குறிப்பிட்டிருக்காங்க. எதனாலனா அவங்களோட செயல்கள் சிந்தைகள் எல்லாமே எப்படி இருக்கு? ஒத்துமையா இருக்கு, ஒரே மாதிரியா இருக்கு. ஆமென்.
எனக்கு கொடுக்கப்படுகிற கேள்வி, தேவத்துவத்தில் மூன்று நபர்கள் இருந்தாலும் வேதாகமம் அவர்களை எப்படி அழைக்கிறது?
தேவத்துவத்துல எத்தனை பேர் இருக்காங்க? தேவத்துவம்னா என்ன முதல்ல அது தெரியுமா? தேவத்துவம்னா என்ன? தேவத்துவம் என்றால் தெய்வீகம் அல்லது கடவுள் அப்படின்னு அர்த்தம். சரியா? இங்கே திரித்துவம் என்கிற வார்த்தை பயன்படுத்துகிறார்கள். இந்த வார்த்தையும் பைபிள்ல இல்லை. பைபிள் இருக்கிற வார்த்தை தேவத்துவம் என்கிற வார்த்தை தான். ட்ரினிட்டி, ட்ரையூனி காட், இந்த வார்த்தைகள் எல்லாம் பைபிள்ல கிடையாது, மனிதர்கள் கொடுத்த வார்த்தைகள். அப்போ இந்த தேவத்துவத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க நீங்க படிச்சோம். இப்ப நம்ம மூன்று பேர்.
மூன்று பேர்.
யார் யாரு?
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி.
ஆனா மூன்று பேர் இருந்தாலும் பைபிள் அவங்களை எப்படி சொல்லுது தெரியுமா? உபாகமம் ஆறு நாள்ல என்ன சொல்லுது?
ஒருவரே
இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர்
கர்த்தர்.
ஒருவரே.
ஒருவரே கர்த்தர். மூன்று பேர் இருந்தாலும் அவங்களை எப்படி அழைக்குது பைபிள்? ஒருமையில ஒருவரே கர்த்தர் என்று அழைக்கிறது. அப்ப ஒரு கேள்வி மனசுக்குள்ள ஏற்படுகிறது. அந்த கேள்விதான் அடுத்த கேள்வியாக நம்ம கொடுத்திருக்கிறாங்க. மூன்றாவது கேள்வி, ஒருவரே கர்த்தர் என்பது ஒரே ஒரு நபரை குறிக்கிறதா அல்லது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமையை குறிக்கிறதா? இந்த ஒருவர் என்ற வார்த்தையை பைபிள்ல எங்கெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க? அந்த வசனங்களை நம்ம வாசிக்கும் போது அது ஒருமையை குறிக்கிறதா ஒற்றுமையை குறிக்கிறதா என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். முதலாவதாக நம்முடைய ஆண்டவர் சொன்ன வார்த்தை, யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசிக்கலாமே. அங்க ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க.
யோவான் பத்து.
நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார்.
நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாரு? நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். இப்ப இதை வாசிச்சவன் என்ன சொல்றாங்கன்னா, பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே ஆள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றது போல நம்ம புரிந்து கொள்ளுகிறோம். எபேசியர் நான்காம் அதிகாரத்துல இப்ப ஒரு வார்த்தை பவுல் அப்போஸ்தலன் எழுதுறார். இப்ப நீங்க இந்த இடத்துல பாருங்க, இங்க எத்தனை பேர் வராங்கன்னு பாருங்க, நீங்களே சொல்லுங்க. எபேசியர் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தையும் ஐந்தாவது வசனத்தையும் ஆறாவது வசனத்தையும் வாசிக்கலாம்.
உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீ
எபே எபேசியர் நான் வாசிங்கம்மா, நாலாம் அதிகாரம்.
உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு.
ம் சரி. ஆ ஆ ஒரே நம்பிக்கை நாம படிக்கிற சப்ஜெக்டுக்கு கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. ஒரே சரீரம், அதுவும் சப்ஜெக்டுக்கு கொஞ்சம் தூரம் இருக்கு. ஆனா அடுத்து ஒரு வார்த்தை வருது பாருங்க, ஒரே
ஆவியும்
ஆவி.
ஆவி. நம்ம சப்ஜெக்டோட சேர்ந்து இருக்கா தூரமா இருக்கா? இது நம்ம சப்ஜெக்டோட சேர்ந்த விஷயம் தான் இது. இல்ல, ஆவின்றது யாரை குறிக்கிறது?
பரிசுத்த ஆவி.
பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. ஐந்தாம் வசனம் பாருங்க, ஒரே கர்த்தரும்.
ஒரே கர்த்தரும்
இந்த ஒரே கர்த்தர் என்பது யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஒரே ஆவி என்பது பரிசுத்த ஆவியானவர். ஒரே கர்த்தர் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அடுத்த வசனம் பாருங்க.
ஒரே விசுவாசமும்
இல்ல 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 அடுத்த வசனம் வாசிங்க, ஆறாம் வசனம்.
எல்லோருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு.
ஆ ஆ ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. இப்ப இங்க யார் வந்துட்டா? பிதாவாகிய தேவன் வந்து விட்டார். அப்ப மூன்று விஷயங்கள் இங்க வருது. ஒரே ஆவி, ஒரே கர்த்தர், ஒரே பிதா, இம்மூவரும் ஒருவராய் இருக்கிறார்கள். ஒருவரே என்று வேதம் சொல்வது, ஒன்றாய் இருக்கிறார்கள். இந்த ஒன்றாய் இருக்கிறார்கள், ஒருவராய் இருக்கிறார்கள் என்ற வார்த்தை தான் இப்ப குழப்பமா இருக்கு. ஒரே நபரா இல்ல மூன்று தனித்தனி நபரா என்பதுதான் இப்ப என்னவா இருக்கு, நமக்கு ஒரு சின்ன குழப்பங்கள் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவர் என்பதனுடைய அர்த்தம் என்ன என்பதை இன்னும் நாம் புரிந்து கொள்வதற்கு நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். இந்த ஒருவர் என்கிற வார்த்தையை இப்ப நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம்னு இயேசு சொன்னார்ல, அப்பதானே சந்தேகம் வருது, ஒரே ஆளா ரெண்டு பேரான்ட்டு. இந்த ஒன்றா என்ற வார்த்தையை பைபிள்ல எங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க? யோவான் எழுதின சுவிசேஷத்துல ஆண்டவராகிய இயேசு ஏறெடுத்த ஒரு பெரிய ஜெபம் இருக்கிறது பதினேழாம் அதிகாரத்துல. அந்த ஜெபத்தினுடைய முடிவு பகுதியில சில வார்த்தைகளை ஆண்டவர் உபயோகப்படுத்துறாரு. யோவான் பதினேழு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வாசிக்கலாம்.
அவர்கள் எல்லோரும் ஒன்றாயிருக்கவும் ஒன்றாயிருக்கவும்
அவர்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கும். எப்படி இருக்கணும்? ஒன்றா இருக்கும். அவர்கள்லாம் யாரை பத்தி பேசுறாரு? தன்னை விசுவாசிக்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள் மூலமாக அவரை ஏற்றுக்கொண்டு வந்த விசுவாசிகள் எல்லாரும் எப்படி இருக்கணுமா?
ஒன்றாய்
ஒன்றா இருக்கணும், ஒரே நபரா இருக்கணும்னு சொல்றாரா? ஒற்றுமையை சொல்றாரு அந்த இடத்துல.
ஒற்றுமை ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லோரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன்.
வா, சரி வாசிங்க. ஒன்றா இருக்கவும் பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றா இருக்கவும். இப்ப கேள்வி பதில் குழப்பம் என்னன்னா, பிதாவும் இயேசுவும் ஒன்றா இருக்கிறோம் என்று சொன்ன உடனே ஒரே நபர்னு யோசிக்கிறோம். இப்போ விசுவாசிகள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னா எல்லா விசுவாசியும் ஒரே நபரா, பலதரப்பட்ட நபரா? பலதரப்பட்ட நபருக்குள்ள என்ன இருக்கணும்? அப்ப விசுவாசமும் அன்பும் சத்தியத்திலே ஒருமைப்பட்ட உணர்வும் இருக்கு. அவங்க யார்? அவங்க ஒன்றுபட்டவர்கள், ஒன்றா இருக்கிறார்கள். இதே போலதான் பிதா என்கிற நபர் தனியா இருக்கிறார், கிறிஸ்துவாகிய குமாரன் என்கிற தனியா நபர் இருக்கிறார், பரிசுத்த ஆவி என்கிற ஒரு நபர் இருக்கிறார். ஆனால் அவர் மூவர் எப்படி இருக்கிறாங்க? ஒன்றா இருக்கிறார்கள் என்றால் ஒரு நபர் அல்ல, ஒற்றுமை உணர்வுடைய ஒன்றுபட்ட நபர்கள். எத்தனை பேருக்கு புரிஞ்சது? ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
நாம் ஒன்றாய் இருக்கிறது போல
இப்ப மறுபடியும் இந்த வார்த்தை வருது, நாம் ஒன்றா இருக்கிறது போல. இந்த இடத்துல நாம் ஒன்றா இருக்கிறது போலனாவே அங்க என்ன வந்து ப்ளூரல் ஃபார்ம் வருதா? நாம் ஒன்றா இருக்கிறது போலனாவே ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்துது. வாசிப்பு தொடர்ந்து.
நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்.
நாம் ஒன்றா இருக்கிறது போல அவர்களும் ஒன்றா இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை அவர்களுக்கு கொடுத்தேன். இருபத்தி மூணு வாசிப்போம்.
ஒருமைப்பாட்டில் அவர்கள்
ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களில் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும்.
என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
ம் அப்போ இந்த வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது அப்படின்னா, மூன்று நபர்கள் தனிப்பட்ட நபர்கள். பிதாவாகிய குமாரன் ஒரு தனிநபர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு தனிநபர், பரிசுத்த ஆவியாகிய தேவன் அவர் ஒரு தனிநபராக இருந்தாலும் இந்த மூன்று பேரும் ஒருமைப்பாட்டில் தேறினவர்களாய் இருக்கிறார்கள்.
ஒன்றாய் இருக்கிறார்கள் என்றால் ஒரு நபராக இல்லை, ஒருமைப்பாட்டுடன் இருக்கிறார்கள், ஒருமைப்பாட்டில் தேறினவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் செயல்களிலும் சிந்தையிலும் அதிகாரத்திலும் சிங்காசனத்தை பகிர்ந்து கொள்வதிலும் உலகத்தை ஆளுகை செய்வதிலும் மனிதர்களை ரட்சிப்பதிலும் அவர்கள் ஒருமனப்பாட்டுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. இன்னொரு வார்த்தை கூட பவுல் அப்போஸ்தலன் எழுதுறாரு. கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டுல விசுவாசிகளை குறித்து ஒரு வார்த்தை எழுதுறாரு. கிறிஸ்துவுக்குள்ளாக வந்த விசுவாசிகளை பற்றி இந்த வார்த்தை எழுதும்போது ஒரு இந்த ஒன்றா என்ற வார்த்தை யூஸ் பண்றாரு பாருங்க.
யூ- யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுதாரினம் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள்.
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரே நபரா? ஆணும் ஒரே நபரு, பெண்ணும் ஒரே நபரு, கிறிஸ்துவனும் ஒரே நபரு, யூதனும் ஒரே நபரு, கிரேக்கனும் ஒரே நபரு, யூத ரோமனும் ஒரே நபர், அப்படி அர்த்தமா? நீங்க எல்லாம் பலதரப்பட்ட மக்கள், ஆண் இருக்கிறீங்க, பெண் இருக்கிறீங்க, யூதர் இருக்கிறீங்க, கிரேக்கர் இருக்கிறீங்க, ரோமர்கள் இருக்கிறீங்க. ஆனால் கிறிஸ்துவுக்குள் வரும் பொழுது அந்த ஒருமைப்பாட்டில் தேறினவர்களாக, வித்தியாச வேறுபாடுகளை களைந்தவர்களாக, மெய்யான அன்புடையவர்களாக ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும் என்பதை இங்கு பேசுகிறார். கரெக்ட் தானே? அப்போ பிதாவாகிய தேவனும் கிறிஸ்துவாகிய இயேசுவும் பரிசுத்த ஆவியாகிய தேவனும் ஒன்றாய் இருக்கிறார்கள் என்றால் ஒரே நபர் கிடையாது, மூன்று தனிப்பட்ட நபர்களாக அவர்கள் இருந்தாலும் அவர்கள் ஒருமைப்பாட்டில் தேறி ஒற்றுமையுடன் இருக்கிறார்கள். அல்லேலூயா. நீங்க பழைய ஏற்பாட்டிலேயே இதை வாசிக்கலாம், புதிய ஏற்பாட்டிலேயே இதை வாசிக்கலாம். ஒரு சில வசனங்களை நான் மட்டும் நான் உங்களுக்கு வாசித்து காண்பித்து நான் கடந்து செல்ல வாஞ்சிக்கிறேன். முதன் முதல்ல நம்ம வந்து மனிதனை உண்டாக்கும் பொழுது இங்க ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க. வா-, இன்னைக்கு நம்ம வாசிச்சோம் இல்லையா, ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல முதல் வார்த்தையை வாசி வாசிங்க பார்க்கலாம்.
பின்பு தேவன்
இந்த வார்த்தை கொஞ்சம் கவனமா கவனிங்க. பின்பு தேவன் நமது சாயல், என்ன சாயல்?
நமது சாயலாகவும் நமது சாயலாகவும்
தமதா நமதா? கரெக்டா பார்த்து படிங்க.
நமது நமது
நமதுனா இங்க சிங்குலரா ப்ளூரலா, ஒருமையா பன்மையா? பன்மை. பன்மை வருதுங்களா? நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவேன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா?
நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
உண்டாக்குவோமாகனா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல ஒரு குரூப் டிஸ்கஷன் நடக்குது. அந்த இடத்துல குரூப் டிஸ்கஷன்ல ஒன் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் அங்க ஒரு சின்ன டிஸ்கஷன் நடத்துறாங்க. அந்த டிஸ்கஷன்ல நமது ரூபத்தின்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ அந்த நமதுன்ற வார்த்தைக்குள்ள யாரெல்லாம் வருவாங்கன்றது நமக்கு தெரியும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். அப்போ ஆதியாகமம் தொடக்கத்திலே கடவுள் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? தெளிவாக தான் காண்பித்திருக்கிறார். நமக்கு தான் புரிதல்ல சற்று வித்தியாசங்கள், சில மாறுபட்ட சிந்தனைகள் இருக்கிறது. இதே போன்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆதியாகமம் பதினொன்னுல இந்த பாபேல் கோபுரத்தை குறித்து வாசிக்கிறோம் இல்லையா? பாபேல் கோபுரம் கட்டுறாங்க. அப்படி கட்டும் பொழுது அந்த கோபுரம் கட்டுற பணியை கடவுள் தொடர்ந்து நடத்தணும்னு நினைச்சாரா, நிறுத்தணும்னு நினைச்சாரா?
அப்ப நிறுத்தணும்னு நினைச்சப்ப என்ன செஞ்சார் பாருங்க, ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்துல இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அங்க வந்து நம்ம பாருங்க எழுதுறாங்க. நாலாம் வசனம் வாசிங்க.
பின்னும் அவர்கள்,
பின்னும் அவர்கள்
ம்.
நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை வானத்தை ஆ- அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
ஆ. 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 அளாவும். ஆ. ம். இந்த வசனத்தை யார் சொன்னது?
ஜனங்கள்.
அங்க இருக்கிற அந்த ஜனங்கள் சொல்றாங்க. ஒருத்தர் சொன்னாரா? நிறைய பேர் சொல்லியிருக்காங்களா இந்த வசனத்தின்படி?
நிறைய பேர்
எப்படி நிறைய பேர் சொன்னாங்கன்னு கண்டுபிடிக்கிறீங்க?
நாம்
நமக்கு பேர் உண்டாகும்.
நமக்கு, நாம், நமது.
நாம்
அப்பனா இந்த வி என்ற வார்த்தை என்னது? ப்ளூரல் வார்த்தை, பரும ப-, பன்மையில் பேசக்கூடிய வார்த்தை. அப்ப பலர் இருந்திருக்கிறாங்கன்றது தெரிஞ்சுக்கிறோம். அதே போல தொடர்ச்சி நீங்க வாசிச்சு வந்தீங்கன்னா இந்த வசனம் சொல்லுது, ஆம், ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்தை வாசிங்களேன்.
நாம் இறங்கி போய்
இது யார் சொல்றது? சரி வாசிங்க, வசனத்தை வாசிங்க, அப்பதான் தெரியும் யார் சொன்னதுன்னு.
ஒருவர் பேசுவதை ம- மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார்.
ஒருவர் பேசுகிறதை மற்றவர் அறியாதபடிக்கு அங்கள் அவர்கள் பாஷையை, பாஷையை தாறுமாறாக்குவேன் இல்லை தாறுமாறாக்குவோம் என்றார். இது யார் சொல்றது? யார் சொல்றதுங்க? இல்ல இல்ல, நான் பேரெல்லாம் கேட்கல. தேவன் சொல்றாரு. அந்த தேவன், அ, தனிப்பட்ட முறையில சொல்றாரா? அங்க மூணு பேர் டிஸ்கஷன். நம்ம வந்து மூணு பேர் நீங்க சொல்லப்படல, ஆனால் ப்ளூரல்ல வருதா சிங்குலர்ல வருதா இந்த வேர்டு?
குரூப்பாக தான் சொல்றேன், குரூப்பாக தான் சொல்றேன். ப்ளூரல் ப்ளூரல்ல தான் வரும்.
நாம், நாம் அப்படின்னாவே நான் கிடையாது, என் கூட இன்னும் ஒருத்தர் இருக்காங்கன்னு அர்த்தம். ஒன், ஒன்னா, ஒண்ணுக்கு மேற்பட்டவர்கள். நாம் இறங்கி போய் என்ன செய்வோம்? தாறுமாறு ஆக்குவோமாக. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் அங்கே இருப்பதை அது என்ன செய்து சுட்டி காண்பிக்கிறதை நாம் இங்கே வாசிக்க முடிகிறது. ஆகவே தேவனாகிய கர்த்தர் என்ன செய்கிறார் இந்த இடத்துல? இந்த ஏலோகிம் என்கிற வார்த்தை பன்மையான வார்த்தைன்றாங்க. எபிரேய பாஷையில ஏலோகிம் என்ற வார்த்தை தேவனுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஏலோகிம் என்ற வார்த்தை பன்மை, பன்மைக்குரிய வார்த்தையில பார்க்கும் பொழுது யார் இருக்கிறாங்க? ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் யாருன்னா பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, பரிசுத்த ஆவியாகிய தேவன், இம்மூவரும் அதுல இருக்கிறார்கள் என்பதை புதிய ஏற்பாடு தெளிவா பேசுது. ஆனா பழைய ஏற்பாட்டுல அப்படிப்பட்ட ஒரு தெளிவான விளக்கம் இல்லை. பட் ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இருக்கிறார்கள் என்பது என்ன செய்யுது? பழைய ஏற்பாடும் பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். ஆஹ் இப்போ வந்து எனக்கு கொடுத்திருக்க கேள்வி என்ன அப்படின்னா, இந்த உலகம் படைக்கப்பட்டப்போ மூணு ப- மூணு பேர், அதாவது பிதா, குமாரன், பரிசுத்தாவி, இவங்க மூணு பேரும் இருந்தாங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து ஆதியாகமம் ஒன்று ஒன் ஒன்று ரெண்டு, இதுல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம் தான். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். இந்த ரெண்டு வசனத்துல வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆ, தேவன் வந்து உலகத்தை படைச்சிருக்காரு. தேவன் பிதாவாகிய தேவனையோ பரிசுத்த ஆவியானவரையோ இந்த ரெண்டு வசனத்துல இருந்திருக்காங்க. அப்போ கிரியே கிரியேஷன் ஸ்டார்ட் ஆனப்போ, அதாவது உலகம் படைக்கப்பட்டப்போ பிதா பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் இருந்தாங்க அப்படின்னு இந்த ரெண்டு வசனத்துல படிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா யோவான் ஒண்ணு ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இந்த வாசன் வசனத்துல வாசிச்சு பார்த்தோம் அப்படின்னா வார்த்தை அப்படின்னு குறிப்பிடுது. வார்த்தை அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இயேசு கிறிஸ்துவை குறிக்குது. அவரு ஆதியிலே தொடக்கத்திலே வந்து இருந்திருக்காரு, தேவனோட தான் இருந்திருக்காரு, அவரே தேவனா தான் இருந்திருக்காரு. அப்போ கிரியேஷன் அப்போ வி-, ஆ, இயேசு கிறிஸ்துவோ இருந்திருக்காரு. அவர் வந்து பெத்லஹேமுக்கு அப்புறமா கிடையாது, பெத்-, ஆ, மனுக்குலத்துல பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இயேசு கிறிஸ்து இருந்திருக்காரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து எபிரேயர் ஒண்ணு ஒண்ணு ரெண்டு.
பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்திற்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே தாம் நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திக சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள.
இந்த வசனத்துல நம்ம என்ன, எதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஏ, தேவன் வந்து அவருடைய குமாரன் மூலமா வந்து பேசியிருக்காரு, அதாவது இயேசு கிறிஸ்து மூலமா பேசியிருக்காரு. அப்படின்னா வந்து ஏசப்பா வந்து பெத்லஹேமுக்கு முன்னாடியே தொடக்கத்துல இருந்தே இருந்திருக்காரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ படைப்பினப்போ படைச்சது வந்து பிதாவாகிய தே-, தேவன் மட்டும் கிடையாது, மூணு பேருமே ஒற்றுமையா தான் வந்து படைச்சிருக்காங்க உலகத்தை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஆதியாகமம் ஒண்ணு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுல நம்ம பார்த்தோம் முன்னாடியே நம்ம சகோதரர் சொல்லியிருப்பாரு, நமது சாயலாக, அதாவது பன்மையை தான் குறிச்சிருக்காங்க இல்லையா? நமது ரூபம், அதாவது ஒன் ஒருத்தருக்கு மேல ப்ளூரல் ஃபார்ம்ல தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா மூணு பேரும் ஒற்றுமையா செஞ்-, சேர்ந்து இந்த உ-, உலகத்தை படைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இப்போ அஞ்சாவது கேள்வியாக வந்து மனிதர்களாகிய நம்மை படைத்தவர் யார் அப்படின்ற கொஸ்டின் பார்க்குறோம். வந்து யோவான் ஒன்று ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராய் அல்லாமல் உண்டாகவில்லை. நம்மளுக்கு வந்து நமக்கு முன்னாடி வந்த இரண்டு சகோதரிகள் சொன்னாங்க, வார்த்தைன்றது வந்து இயேசு கிறிஸ்து அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ ஆதியிலே வந்து இயேசு கிறிஸ்து இருந்திருக்காரு, அவர் தேவனிடத்தில் இருந்தார், அவர் தேவனோடு இருந்தார், அவரே தேவனாக இருந்தார், சகலமும் அவர்னால் உண்டாயிற்று. அப்போது சகல எல்லாத்தையும் உண்டு பண்ண தேவ இயேசு கிறிஸ்து வந்து மனிதர்களையும் அவர் அவர் தான் உண்டு பண்ணியிருக்காரு நம்மளுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷம் வந்து கொலோசெயர் ஒன்று பதினாறு பதினேழு படிச்சிங்கன்னா, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளும் சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்துவங்களானாலும் துரைத்துவங் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டு அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் எல்லாவற்றிற்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலைத்திருக்கிறது. இதுல வந்து யாரை குறித்து சொல்றாங்கன்னா, முன்னாடி பதினாலு இல்லை இருபது நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இருபதுல சொல்லியிருக்காங்க பாருங்க, அவர் சிலுவையில் சிந்தின ரத்தத்தினால் சமாதானம் உண்டாக்கின உண்டாகி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்மளுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தினவர் யாரு? இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து.
அப்ப இயேசு கிறிஸ்து தான் வந்து இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காருன்னு நம்ம முன்னாடி வசனம் தெரியுது. அப்ப பரலோகத்திலையும் இருக்கிறது பூலோகத்திலும் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து இயேசு கிறிஸ்து தான் படைச்சாரு. அப்ப மனிதர்கள் வந்து இயேசு கிறிஸ்து தான் படைச்சிருக்காரு அப்படின்னு இந்த ரெண்டு வசனம் தான் நமக்கு தெரியுது.
ஆமென். நல்ல ஒரு கருத்து. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோன்னா, ஏற்கனவே நம்ம பார்த்த கேள்விகளில் படைப்பின் பொழுது மூன்று நபர்களும் இருந்தாங்க. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூணு பேர் இருந்தாங்க. ஆனால் அனைத்தையும் படைத்தது இந்த மூன்று நபரில் இயேசு கிறிஸ்து தான் என்று இந்த வசனம் உறுதிப்படுத்துது. யோவான் முதலாம் அதிகாரத்தில் மூன்று வசனங்களும் கொலோசியர் ஒன்று பதினாறு பதினேழும் சகலத்தையும் படைத்தது கிறிஸ்து தான். மூன்று பேரும் இருந்தாங்க. பிதாவும் இருந்தாரு, கிறிஸ்து இயேசுக்கோட பரிசுத்த ஆவியானவரும் இருந்தாரு. ஆனா படைத்தது அனைத்தும் இயேசு கிறிஸ்துவை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தான் உலகத்தை ரட்சிக்க வரப்போகிறார் என்பதனால இயேசு கிறிஸ்துவை கொண்டே சகலத்தையும் தேவன் படைத்திருக்கிறார் என்பதை நாம் இதில் புரிந்து கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருமா. ஆமென்.